பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருப்பாடல்கள் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் தொண்ணூத்தி ஒன்று, இறை வார்த்தை பதினான்கு. அவர்கள் என் மீது அன்பு கூர்ந்ததால் அவர்களை விடுவிப்பேன், அவர்கள் என் பெயரை அறிந்துள்ளதால் அவர்களை பாதுகாப்பேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த உன்னதமான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஒவ்வொரு நாளும் தகப்பனே, அதிகாலையிலே எங்களுடைய பலவீனங்களை எடுத்து மாற்றி எங்களை திடப்படுத்தி ஆரோக்கியமான உமது வார்த்தைகளை கேட்டு உயிர் ஓட்டமுள்ள உமது வார்த்தைகளுக்கு செவி கொடுக்க எங்களை தட்டி எழுப்புவதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. தகப்பனே, உம்மை விட்டு வழி விலகி சென்று விடாதபடி அனுதினமும் உம்மை துதித்து ஆராதிக்க அதிகாலை பொழுது எங்களுக்கு நீர் நிறைவாக தந்திருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. தூயாதி தூயவரும் பரிசுத்த தெய்வமாய் இருக்கக்கூடிய அன்பு நேசரே, இதோ இந்த நேரத்திலே உமது திரு சமூகத்தில் மண்டியிட்டு நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. அதிகாலையில் என்னோடு இணைந்து அநேக மக்கள் உம்மை போற்றி புகழ்ந்து கொண்டு ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களே, அவர்கள் எல்லோரையும் ஆசீர்வதித்திருக்கின்றீர். அவர்களுடைய குடும்பங்களில் அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்திருக்கின்றீர். அவர்கள் உம் மீது அன்பு கொண்டு இருக்கிறபடியினால் அதிகாலையிலே எழுந்து என் ஆண்டவருடைய பிரசன்னத்தை உணர்ந்து இருக்கிறார்கள். ஆண்டவரே, அவர்களை விடுவிப்பதற்காகவும் அவர்களுடைய பெயர்களை அறிந்துள்ள நீர் அவர்களை பாதுகாப்பதற்காகவும் நீர் தேடி வந்திருக்கின்றீர். அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, மனிதர்களுடைய நிலையாமையை நீர் அறிந்து கொண்டு இருக்கின்றீர். தலைமுறை தோறும் நீரே அவர்களுக்கு புகலிடமாய் இருக்கின்றீர். ஆண்டவரே, இந்த உலகம் தோன்றுவதற்கு முன்பாகவே ஒவ்வொரு மனிதரையும் முன்குறித்து வைத்திருக்கக்கூடிய அன்பு நேசரே, உம்மை ஆராதிக்கின்றோம். இந்த நாளிலே நாங்கள் மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் உண்மையோடும் உத்தமத்தோடும் வாழ்வது உம்முடைய கிருபையினால் என்பதை நாங்கள் அறிந்திருக்கின்றோம். ஆண்டவரே, உம்மை தேடி வரக்கூடிய பிள்ளைகளை நீர் கைவிடுவது இல்லை. உமது பாதுகாப்பில் இருக்கிறவர்களை நீரே பாதுகாத்து உமது நிழலில் நடக்க செய்கின்றீர். இஸ்ரவேல் மக்களை உமது நிழலிலே நடக்க செய்தீரே. இரவிலே அவர்களை பாதுகாக்க நெருப்பு தூணினாலும் பகலிலே ஆண்டவரே அவர்களோடு கூட இருப்பதற்காக மேக ஸ்தம்பத்தினாலும் வழி நடத்தினீரே. அதே போல் தகப்பனே, இந்த நாளிலே ஒவ்வொரு பிள்ளைகளையும் வழிநடத்தி கொண்டு இருக்கின்றீர். பிள்ளைகள் விசுவாசத்தில் குறைந்து போய்விடக் கூடாது என்பதற்காக தந்தையிடம் பரிந்து பேசி விசுவாசத்தின் ஆவியை கொடுப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, இந்த நேரத்திலும் கூட இந்த உலகத்தை நாங்கள் பார்க்கக்கூடிய வேளையிலே, இந்த உலகம் போய்கொண்டு இருக்கக்கூடிய வேகத்தை உற்று கவனிக்கக்கூடிய நேரத்திலே எங்களால் உம்மில் நிலைத்து நிற்க முடியவில்லை. எங்களுடைய பலவீனத்தில் நாங்கள் விழுந்து பாவத்திற்கு மேல் பாவம் செய்து நீர் கொடுத்த அழகையும் மேன்மையும் இழந்து போய், மாட்சியை இழந்து போய், வல்லமையை இழந்து போய், நீர் எங்களுக்குள் வைத்திருக்கக்கூடிய அமைதியை இழந்து போய் தவித்துக் கொண்டு இருக்கின்றோம். ஆண்டவரே, நாங்கள் விபச்சாரம் செய்திருக்கின்றோம், போலித்தனமான வாழ்க்கை வாழ்ந்திருக்கின்றோம், லஞ்சம் வாங்கி இருக்கின்றோம். ஆண்டவரே, மற்றவர்களை ஏமாற்றி இருக்கின்றோம், மற்றவர்களை பற்றி தவறாக பேசியிருக்கின்றோம், தவறாக புரிந்து இருக்கின்றோம், கெட்ட வார்த்தைகளை பேசி மற்றவர்களுடைய ஆத்துமாவை காயப்படுத்தி இருக்கின்றோம், கரைப்படுத்தி இருந்திருக்கின்றோம். மற்றவர்களை பாவத்தில் விழ செய்து பாவ சிக்கலில் மாட்டிவிட்டு அதில் நாங்கள் மகிழ்ச்சி கொண்டு இருந்திருக்கின்றோம். மற்றவர்களை பற்றி ஏளனம் ஏளனமாக பேசி இருந்திருக்கின்றோம். அந்த தருணத்திற்காகவும் இதோ உமது கல்வாரி சிலுவைக்கு முன்பாக நின்று மண்டியிட்டு உமது கரங்களை பற்றி பிடித்து கொண்டு உம்மிடம் மன்னிப்பு கேட்டு செபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, எங்களுடைய பாவங்களை மன்னிப்பீராக. உமது பரிசுத்த இரத்தம் எங்கள் மீது ஊற்றப்படுவதாக. ஆண்டவரே, உச்சம் தலையில் இருந்து உள்ளம் கால் வரை என் ஆண்டவருடைய பரிசுத்த இரத்தம் எங்களை கழுவி சுத்திகரித்து எங் ஆண்டவருக்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழ்ந்திடக்கூடிய பலத்தையும் வல்லமையும் தந்துவிட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் நீரே நம்பிக்கைக்குரிய தெய்வமாய் இருக்கின்றீர். நீரே உமது சிறகுகளினால் எங்களை பாதுகாக்கின்றீர். நீரே எங்களுக்கு புகலிடமாய் இருக்கின்றீர். உமது பிள்ளைகளாகிய நாங்கள் பாவ சிக்கலில் விழுந்துவிடக் கூடாது என்பதற்காகவே நீர் எங்களை கண்ணோக்கக்கூடிய தெய்வமாய் இருக்கின்றீரே. ஆண்டவரே, நீரே உமது மகிமையினால் எங்களை நிரப்பி ஆசீர்வதிப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அதிகாலையிலே என்னோடு இணைந்து உடைந்த நெஞ்சத்தோடும் உருகுலைந்த உருவத்தோடும் அண்மை தேடி வந்து உம்மை நோக்கி செபிக்கிறார்களே. ஐயோ, எனக்கு யார் இருக்கிறார்கள்? என்னை யார் குணப்படுத்த முடியும்? யார் எனக்கு ஆறுதல் தர முடியும்? யார் என்னை காப்பாற்ற முடியும்? நான் இந்த உலகத்தில் எவ்வாறு வாழ முடியும்? ஆண்டவரே, நான் இந்த உலகத்தில் வாழக்கூடிய நாட்களிலே பாவங்கள் செய்திருக்கின்றேனே, என் ஆண்டவர் பாகா பாரா முகமாய் இருந்து விடுவாரோ என்கின்ற எண்ணத்தோடும் அவமானத்தோடும் உம்மை தேடி வந்து இதோ உம்மை நோக்கி நாங்கள் செபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, திரு பாடல்கள் முப்பத்தி நான்காவது அதிகாரம் பதினெட்டாவது இறை வார்த்தையில் சொல்லி இருப்பது போல, உடைந்த உள்ளத்தாருக்கு அருகில் ஆண்டவர் இருக்கின்றார், நைந்த நெஞ்சத்தாரை அவர் காப்பாற்றுகின்றார் என்கின்ற வார்த்தையின்படி உடைந்து போய் இருக்கக்கூடிய பிள்ளைகளையும் நைந்து போய் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களையும் நீர் காப்பாற்றிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா.
தகப்பனே, நீரே வல்லமை மிக்க தெய்வம், நீரே பரிசுத்த தெய்வம். இந்த நாளிலே உடைந்த உள்ளத்தை குணப்படுத்தக்கூடிய தெய்வமாய் இருக்கின்றீர். தீமை செய்கிறவர்களை நீர் பாராமுகமாய் இருக்கின்றீரே அப்பா. ஆண்டவரே, என்னோடு இணைந்து ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகள் உண்டு. அநேக ஆயிரக்கணக்கான பிள்ளைகள் விண்ணப்பங்களை ஏறெடுத்து ஜெபிக்கக்கூடியவர்கள் உண்டு. அவர்களுடைய விண்ணப்பங்களை கருணை கண் பார்ப்பீராக. அவர்களுடைய விண்ணப்பங்கள் ஒவ்வொன்றையும் ஆண்டவரே நீர் ஆசீர்வதிக்க வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. என் ஆண்டவர் என்னை ஆசீர்வதிப்பார், என்னுடைய குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். என் ஆண்டவரை தேடி வந்திருக்கின்றேன். இந்த நாளிலே வெறும் கையோடு இந்த நாளை நான் ஆரம்பிக்க மாட்டேன் என்கின்ற விசுவாசத்தோடு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளுடைய விசுவாசத்தையும் நம்பிக்கையையும் நீர் அதிகரித்திட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. தகப்பனே, உம்மால் முடியாத காரியங்கள் ஒன்றும் இல்லை. ஆண்டவரே, இந்த நேரத்திலும் கூட எங்களுக்கு துரோகம் செய்தவர்களை ஒப்புக் கொடுக்கின்றோம், எங்களை வெக்கமடைய செய்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். ஆண்டவரே, காரணமின்றி எங்களை அவமானப்படுத்தியவர்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். அவர்கள் ஒவ்வொருவரையும் மன்னிப்பீராக. எங்களுக்கு எதிராக தீமை செய்கிறவர்களை மன்னிப்பீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீரே பெரியவர், நீரே உன்னதர், நீரே மாட்சிமிகு தெய்வமாயிருக்கின்றீர். இந்த நாளிலே உமது உடன்படிக்கையும் கட்டளைகளையும் கடைபிடிக்க நீர் எங்களுக்கு கற்றுத் தருகின்றீரே. உம்முடைய வார்த்தைகளை கேட்டு உமது வார்த்தையின்படி நடக்கவும் உமது திட்டங்களை நிறைவேற்றக்கூடிய அன்பு பிள்ளைகளாய் மாறக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் நீர் எங்களுக்கு தந்துவிட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. நீர் கூட இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, எங்களை வழிநடத்தி கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இந்த நாளிலும் கூட பல வகையான கொடுமையான நோய்களினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். குறிப்பாக கிட்னி சம்பந்தமான நோயினால் பாதிக்கப்பட்டு ஆயிரக்கணக்கான மக்கள் மரித்து கொண்டு இருக்கிறார்கள். ஆண்டவரே, மருத்துவர்கள் சொல்வது என்னவென்றால் அந்த கொரோனா தடுப்பு ஊசியினால் அந்த பல வகையான உறுப்புகள் உடலில் பாதிக்கப்பட்டு இருக்கிறது என்று சாத்தானுடைய கரங்களில் இருந்து வந்த அந்த கொரோனா தடுப்பு ஊசியினால் பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, அவருடைய உள் உறுப்புகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். இந்த நாளிலே உள் உறுப்புகளிலே உமது பரிசுத்த ரத்தம் ஊற்றப்படுவதாக. அவருடைய உள் உறுப்புகளிலே உமது பரிசுத்த கரம் தொட்டு ஆண்டவரே நீர் குடியிருக்கக்கூடிய அந்த ஆலயம் குணமடைய வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலும் நேற்றும் இன்றும் மரித்த ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். கொரோனா என்கின்ற அந்த கொடூரமான நோயினால் மரிக்க மரித்த ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். விபத்தில் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். அவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அப்பா. தகப்பனே, இந்த காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்களுடைய ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, தொடர்ந்து உமது அன்பு பிள்ளைகளாய் எங்களுக்காக பரிந்து பேசி உமது மகனுடைய இரக்கத்தை பெற்றுத்தர வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அன்னையே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.